நாட்டுக்கோழி எடுத்திங்கன்னா இப்படி ஒரு ட்ரிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். 1 கிலோ நாட்டுக்கோழி வாங்கி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். 4 ஸ்பூன் மல்லிப்பொடி, 2 ஸ்பூன் மிளகாய் பொடி, 1 ஸ்பூன் கரம் மசாலா பொடி, ஒரு அரை ஸ்பூன் மிளகு பொடி, ஒரு சிட்டிகை மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப்பு தயிர், ஒரு 1/4 மூடி லெமன் சாறு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு மணி நேரம் ஊற விடலாம். பிராய்லர் சிக்கன்னா அரை மணி நேரம் ஊறினா போதும். நாட்டுக்கோழிங்கிறதுனால ஒரு மணி நேரம் ஊற விடணும். அப்போ தான் சிக்கன் வந்து சீக்கிரமே வெந்து வரும். ஏன்னா நம்ம வந்து குக்கரில் வேக வைக்க போகிறதில்ல, கடாயில் தான் வேக வைக்க போகிறோம். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு மணி நேரம் ஊற விட்டுறலாம். இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஒரு 50 கிராம் ஊற்றிக்கலாம். ஒரு 2 துண்டு பட்டை, ஒரு 3 கிராம்பு, 3 ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு பொரிய விடலாம். ஒரு 2 பல்லாரியை நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் நல்லா சேர்த்து போட்டு வதக்கிக்கலாம். பல்லாரி நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைய வதங்க விடணும். அப்போ தான் கிரேவி டேஸ்ட் நல்லாயிருக்கும், பார்க்கவும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். வெங்காயம் சீக்கிரமே வதங்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டு வதக்கிக்கலாம். கல் உப்பு போடுறதுனால வெங்காயம் சீக்கிரமே வதங்கிரும். இந்த கிரேவியை வந்து நீங்கள் சீக்கிரமே எளிமையாக பண்ணி முடிச்சிடலாம். ரொம்ப டைம் எடுத்துக்காது. இதை மிக்ஸ் பண்ணுறது மட்டும்தான் உங்களுக்கு வேலை. மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் கிரேவி ரெடி ஆயிரும். இப்போ வெங்காயம் பொன்னிறமாக மாறிடுச்சு. இந்த டைமில் கலந்து வச்ச சிக்கனை அதோடு போட்டுக்கலாம். சிக்கனை போட்டு நல்லா கிளறி விட்டு இந்த சிக்கன் வந்து தண்ணி விடுற வரைய வெயிட் பண்ணலாம். நாட்டுக்கோழிங்கிறனால நீங்கள் கடாயில் போட்டு பண்ணிங்கன்னா வேகிறதுக்கு லேட்டாகும். ஆனால் இந்த மெத்தடில் ஊற வச்சு பண்ணிங்க அப்படின்னா சீக்கிரமே வெந்துடும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கிரேவிங்கிறதுனால தண்ணி அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. நான் ஒரு டம்ளர் தண்ணி வரையும் ஊற்றிருக்கேன்.
இப்போ நல்லா சிக்கன்லாம் நல்லா வெந்து ரெடி ஆகிடுச்சி. குழம்பு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், பார்க்கவே எவ்வளவு அழகாக இருக்குன்னு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு தள தளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளவுதான், கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக மல்லித்தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அருமையாக அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிக்கன் கிரேவி பாருங்கள், சூப்பராக பார்க்கவே ரொம்ப அழகாக அருமையாக வந்திருக்கு. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம்.
சிக்கன் காட்டணும்.
டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது.
உடச்சி.
சிக்கனும் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள்.
ஊர் காட்ட முடியும்.